ஒரு ஒருத்தருக்கு விருந்து நடத்துகிறார். விருந்து நடத்தும் போது அதில் வந்து இஸ்லாமிய மரபுகள், இஸ்லாம் கற்றுத்தந்த அதெல்லாம் மீறக்கூடிய வகையில் என்ன செய்கிறாங்கன்னா, ஏழைகள்லாம் அங்கே வரக்கூடாது, பணக்காரனை மட்டும் கூப்பிட்றாங்க. பார்த்தாலும் என்ன செய்யுது, செல்வந்தர்களுக்காக பார்த்து பார்த்து கொடுத்துருக்காங்கன்னு விளங்குறது. அப்போ நீங்கள் செல்வந்தர் என்ன செய்யணும், புறக்கணிச்சிடணும். அது என்ன பணக்காரனை பார்த்து கொடுத்துருக்காங்க, எனக்கு தந்தது பரவாயில்லை, நீ ஏழைகளை வந்து புறக்கணிச்சிருக்கிறியா? அவன் சொந்தக்காரன் வந்து தம்பி ஏழையாக இருப்பான், அவனை விட்டுருவான். ஏதோ ஒரு தெருவில் பணக்காரன் அவனை கூப்பிடுவாங்க. அப்போ அவனை சொந்த சொந்த உடன்பிறப்புகளை விட்டுட்டு அவங்க வந்து செல்வந்தன் என்ற காரணத்திற்காக மற்றவங்களை அழைச்சிருப்பாங்க. அப்போ ஏழை என்பதற்காக யாரையே புறக்கணிக்கிறாருன்னு பார்க்கணும். எப்படி பார்க்கணும்? அண்டை வீட்டாருக்கு முதலிடம் கொடுக்க சொல்லி மார்க்கத்தில் இருக்கிறது. அண்டை வீட்டார் ஏழை என்ன கொடுக்க மாட்டான், அவங்க தெரிஞ்சு பேர் கூப்பிடலன்னு சரி, பக்கத்து வீட்டில் அவங்க கூப்பிடலன்னு தெரியும். முதல்ல பக்கத்து வீடு தானே ஃபஸ்ட்டு முதல் உரிமை அங்கே தானே கொடுக்கணும். அந்த வலிமா தான் கெட்ட வலிமாங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஷர்ரு தாமி தாமுல் வலிமத்தி, வலி வந்த உணவுகளிலே மகா கெட்ட உணவு எது என்று சொன்னால் ஒரு வலிமா உணவு. எந்த வலிமா உணவு என்றால் யுது ஆலகல் அக்னியாவு, செல்வந்தர்கள் அழைக்கப்பட்டு யுத்ரகல் ஃபுக்ரா, ஃபுக்ராக்கள் ஏழைகள் விடப்படுவார்கள் என்று சொன்னால் அதுதான் விருந்துகளிலே மகா கெட்ட விருந்து. கெட்டதுன்னு சொன்ன பிறகு போகலாமா? கெட்ட விருந்துன்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்கன்னு சொன்னால் பார்க்குறோம், இவங்க கூப்பிட்ட சரியில்லாமல் இருக்குது. விருந்தை இழைக்கிற அவசியம் தான். விருந்து எம உமன் திறக்க தாவத்தை பக்கத்து அசல்லாஹ் ரசூலோ, யார் விருந்தை புறக்கணிக்கிறான் அவன் ரசூல் மாறு செஞ்சுட்டான் ரசூல் அதிலே சேர்த்து சொல்கிறாங்க. அப்படி இருந்தாலும் இது மகா கெட்ட விருந்து. மார்க்கத்தில் ஒன்று கெட்டதுன்னு சொல்லப்படுமே ஆனால் அது போகிறது நியாயம் இருக்காது. நம்ம என்ன செய்யணும் பார்த்து அந்த மாதிரி இவன் சரியாக நடத்தலைன்னு சொன்னால் அதை தவிர்த்திடணும். அல்ல வேறு வேறு மார்க்கத்துக்கு விரோதமான ஆடல் பாடல் கச்சேரி வச்சிருக்கிறான், அந்த விருந்தை ஒட்டி என்ன செய்கிறான், வேறு வேறு மார்க்க முரணான விஷயங்கள்லாம் நிறைய நடத்துறான்னு சொன்னால் நம்ம அதை புறக்கணிச்சிட வேண்டியதான். அப்படி இல்லாட்டி தான் அது போகணும். அது மாதிரி உள்ள விஷயத்தை புகாரில் ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழாம் ஹதீஸில் இருக்குது.